ஓட்டுனேன் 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 ஓட்டுனேன். ஐயோ செத்துச்சியா?
மாடு விட்டாச்சு. பார்வையாளர்கள் கவனம். முதலாவதாக கொன்னக்காடு, இரண்டாவதாக திருநாகாடு. போட்டு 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 வண்டி போட்டுடா. நடைபெறுகிற சிறிய மாடு இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறார். நடைபெறுகிற இரண்டாவது சுற்று இதிலேயும் பனிரெண்டு வண்டிகள் சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர்கள் கவனம்.
ஆ
அடுத்து பார்ப்போம். மெயின் ரோடு போனா தான் தெரியும். ஓட்டு ஓட்டு கேட்டு மாடு. ஏடா அப்பா நீ தானடா ஓட்டி அவுத்தவே கொள்ளக்காடு முத்துமாரி.
ஆ ரோட்டில் வச்சு.
போயா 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 போயா. முதலாவதாக கொள்ளக்காடு முத்துமாரி. என்னடா ஒரு மாதிரியா சுத்துறாங்களே. முதலாவதாக கொள்ளக்காடு முத்துமாரி.
அண்ணா எனக்கு வெளியே வரண்ணே.
சிறிய மாடு இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறது.
போச்சு, பைக்கு போச்சு.
வாடியா ஒருத்தன் மரத்துல ஏறி போயிருக்கா.
போச்சுடா போச்சுடா போச்சுடா, அவனால முடியாதுடா, இன்னும் முடியாதுடா, இன்னும் முடியாதுடா.
சரி விட்டுறா. பின்னாலே பாத்துக்க. கோபுரம் கோபுரம் கோபுரம். மாடு ஒரு மாடா.
கலாமிலே மாற்றி கொண்டுவாங்க. தொண்டைமானேந்தல் கலாமிலே காரணி காடு கலா. இரண்டாவதாக திருநாங்க இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார், அரியமரக்காடு ராமசாமி அம்பாளா. மூன்றாவதாக பாலக்குடி பெட்டு கருப்பர் ராக்கம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன். பார்ப்போம் ரிசல்ட் பார்ப்போம். நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. தற்பொழுது இரண்டாவதாக பாலக்குடி பெட்டு பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மாள் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன். மூன்றாவதாக அரியமரக்காடு. நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. பாரா நாலாவது மாடு பின்னோட்டி இல்லையடப்பா.
ஆத்தா இறங்கி சேஃப்டியா இருந்துக்க.
ஆனா பைக்கு போக
சேஃப்டியா பாத்துக்க.
கிளம்பிட்டாங்க.
என்ன போயிடுதோ போடுதல போற போல. ஏ கர்ணு,
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காரணி காட்டு கலா சென்னை.
கைய காட்டுங்க இப்படி. கரணு நேரத்து. ஏ கரணு, கரணு இப்படி காட்டுறா.
முதலாவதாக தொண்டைமானேந்தல் அன்வர் அலி நினைவாக முகமது கசன், வீரராகவபுரம் காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காரணி காடு தொண்டைமானேந்தல் அன்வரை ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன். இரண்டாவதாக பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் துணை ராக்கம்மாள் துணை பாலக்குடிப்பட்டி. மூன்றாவதாக பெரிய ஓட்டு அடைக்கலங்காத்த ஐயனார் அரிய மரக்காடு ராமசாமி அம்பாளா. நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. இந்த அஞ்சு மாடு ரிசல்ட் தெளிவா சொல்லிக்கு வரட்டும்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தொண்டைமான் நேந்தல் அன்வரணி முகமது நினைவாக கசல் வீர ராகவபுரம் காளியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன். இரண்டாவதாக பாலக்குடி பெட்டி பதினெட்டாம் படி கருப்பூர் ராக்கம்மாள் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன். மூன்றாவதாக பெரிய கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன். நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது.
ஆ சொல்ல சொல்ல போ. பின்னோட்டி பின்னோட்டி குண்டிய குத்த வைக்கலையப்பா. பின்னோட்டி குண்டிய வண்டியில வைக்கலையே. பாரு, என்ன ரெக்கார்ட் ஆஃப் பண்ணி தெரியாது போச்சு. கொடிக்கு பக்கத்துல வந்தாக்க ரெக்கார்ட் ஆஃப். புட்றா புட்றா புட்றா. அக்கா நீங்க ஒண்ணு இங்கிட்ட வந்தீங்க நல்லா உள்ள போயிருங்க. அம்புட்டு பைத்தியக்கார மாடுங்க. நீ சேட்டு. திருப்பு திருப்பு திருப்பு. இந்தா கொடி வாங்கலையா?
எங்கேயே சம்பவம் பண்ணிட்டுருக்காங்க.
கொடுக்க வராதுண்ணே, நல்லா இருப்போம்.
உள்ள எப்படின்னா ஓடுறது வித்தியாசமா இருக்கு. இந்த மாட்டு உள்ள வந்துட போறான். ஆ நம்மளை மாட்டி விட்டுறாங்களோ. ஆ ஆ ஆ வாடா மாப்பிள்ள வாடா. மாமாடு போச்சு அங்கே. அடே கொஞ்சம் வழியை விடுங்க.
அண்ணே வீடியோ காலியா ஒண்ணு, வீடியோ காலியா ஒண்ணு, நல்லா இருப்பேன்.
அந்த ஆளுப்ப கொஞ்சம் வழியை மட்டும் விட்டுருங்க. கட்டப்பையன் வந்துடுறான் வந்துடுறான். சத்து முந்தால பார்த்து ஓடுது. ஓகே ஓட்டாளி கொஞ்சம் வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்க. வாங்க வாங்க. பின்னால் இருக்க தண்ணி பார்த்தா முன்னால் இருக்க சொல்லணும். அப்படியே ஓட்டிடு.
முதலாவதாக பாலக்குடி பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மா ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன் சொன்னார். இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலகாத்த ஐயனார் அரியமரக்காடு ராமசாமி எப்பளம் ஓட்டி வருகின்ற சார்.
அட நாலாவது மாடு திருலாங்காட்டு மாடு. திருலாங்காடுப்பா, திருலாங்காடு பிரகாஷ் விடுப்பா.
காரை ஓர கட்டுங்கப்பா.
உங்களுக்கு இடம் விட்டு நான் கவர் பண்ணி வச்சிருக்கேன் தம்பி. நான் இன்னைக்கு நேற்று மாடு ஓட்டலையா, நான் கரெக்டாக வந்துடுவேன். நீ ஓட்டியா?
முதலாவதாக பாலக்குடி பட்டி, இரண்டாவதாக பெரிய கோட்டை அரியமரக்காடு, மூன்றாவதாக தொண்டைமானேந்தல் வீரராகவன், நான்காவதாக தில்லாங்காடு, ஐந்தாவதாக வேதியங்குடி. அஞ்சு மாடு வருதியா.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன் சொன்னார்.
எல்லாரும் இப்ப கொஞ்சம் முன்னால போட்டுருக்காங்க.
இரண்டாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் பெரிய கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன். மூன்றாவதாக தொண்டைமானேந்தல் அன்வர் அலி முகமது நினைவாக கசன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன் கரண். நான்காவதாக தெல்லாங்காடு அடைக்கலங்காத்த ஐயனார்.
ஓ அருண் பாய் கொஞ்சம் ஏறி போங்கப்பா, கொஞ்சம் ஏறி போங்கப்பா, எல்லாம் புள்ள ஊட்டிக்காரங்க. போ போ போ.
வேணியங்குடி அருணுதான் பாவனா அஞ்சாவதுல கிடக்கிறாரு. பிரகாஷ் நாலாவது ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன் சொல்லார்.
அதான் அவர்
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் அரியமரக்காடு சிவகங்கை மாவட்டம் பெரிய கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் ராமசாமி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மாமலங்காவய முருகேசன்.
கூட்டிய மதிப்பு
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவட்டையார் கோயில் தாலுகா தொண்டைமானேந்தல் அன்வர் அலி முகமது கசன் வீர ராகவபுரம் காளியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன் கர்ணன். நான்காவதாக தில்லாங்காடு அடைக்கலங்காத்த முதலாவதாக பாலக்குடிப்பட்டி, இரண்டாவதாக அரியமரக்காடு பெரிய கோட்டை, மூன்றாவதாக தொண்டைமானேந்தல். நீண்ட வெட்டிய போராட்டம். அப்பா விரசு ஓட்டுங்க, அடைக்கப்படாது. விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க. முதலாவதாக பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மாள், இரண்டாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் பெரிய கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார், மூன்றாவதாக தற்பொழுது மூன்றாவதாக தில்லாங்காடு, நான்காவதாக தொண்டைமானேந்தல்.
போச்சாச்சு.
நீண்ட நெட்டிய போராட்டம் நிலவுகிறது. ஐயப்பன் சொல்லார முருகேசன பிரகாசா ஜெயராமன. தற்பொழுது மூன்றாவதாக தில்லாங்காடு, நான்காவதாக தொண்டைமானேந்தல்.
பாவமே அந்த புள்ள நல்ல அடியா இருக்கு மனுஷன்.
முதலாவதாக பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மாள் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன் சிவனா. இரண்டாவதாக
ஓட்டி நல்லா ஓட்டி ஓட்டி சொல்லியா நான் மாட்டிக்கிறேன். Bike bike.
இரண்டாவதாக அரியமரக்காடு பெரிய கோட்டை,
பொறுமையா போ, பொறுமையா போ.
மூன்றாவதாக செல்லாங்காடு, நான்காவதாக தொண்டைமானேந்தல்.
அண்ணே போனே, பொறுமையா போனே. எங்கண்ணே எங்கண்ணே பொறுமையா போக சொல்ற?
முதலாவதாக பெரிய கோட்டை, இரண்டாவதாக பாலக்குடிப்பட்டி. முதலாவதாக அரியமரக்காடு பெரிய கோட்டை, இரண்டாவதாக பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் இட கருப்பர் ராக்கம்மாள். முருகேசனா, ஐயப்பனா, பிரகாசா, சேராமனா. முதலாவதாக அரியமரக்காடு பெரிய கோட்டை, இரண்டாவதாக பாலக்குடிப்பட்டி, மூன்றாவதாக தெல்லாங்காடு, நான்காவதாக தொண்டைமானேந்தல். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அரியமரக்காடு ராமசாமி அம்பலம், பெரிய கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் முருகேச நீலகண்ட. இரண்டாவதாக பாலக்குடிப்பட்டி கருப்பர் ராக்கம்மாள் ஐயப்பன் சுல்லான். சுல்லா முன்னுக்கு மேல வாடா கருத்த கண்ணா சுல்லாங்கடா கருத்த கண்ணு கருத்த கண்ணு. இரண்டாவதாக புல்லாங்காடு அடைக்கலங்காத்த ஐயனார், மூன்றாவதாக தொண்டைமானேந்தல். சிங்கிள் ரோடு அடைச்சிக்கிட்டு கோளாறு பண்ணிவிடாங்க கடைசி நேரத்துல, கடைசி மட்டும் ஓட்டுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அரியமரக்காடு பெரிய கோட்டை, இரண்டாவதாக பாலக்குடிப்பட்டி, மூன்றாவதாக தெல்லாங்காடு. மாட்டை விடுங்களாடா, அறிவு விடுங்களா? மாட்டை கோடு கேட்டு பிடிக்காது போதும். தெல்லாங்காடு தொண்டை மாநேந்தல். மாட்டை விடு, மாட்டை விடு. சேராமா சேராம ஓடிக்கிட்டா மற்றால் முடியாதா?
பொம்பளை பிள்ளை குளத்தே தான் இருக்கு.
விட்டுறியா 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 விட்டுறியா.
மாடான இது யார்? மாடான இது யார் அணைச்சது? மாடான போ, மாடா அணைஞ்சு வருது, அணைச்சவளா? சும்மா மாடா அணைஞ்சு வருது.